Udumalai நகரில் மக்களின் நம்பிக்கையும் நன்மதிப்பையும் பெற்ற ஓம் சஷ்டி ப்ரமோட்டர்ஸின் வரதராஜபுரம் சக்தி கார்டன். உங்க கையில காசு இல்லையேங்கிற கவலையை விடுங்க. உடனே நம்ம வரதராஜபுரம் சக்தி கார்டனுக்கு வாங்க. வீட்டுமனை வாங்க மாதத்தவணை வெறும் ரூபாய் 7,999 மட்டும்தான். உடுமலை டு குடிமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையில கோட்டமங்கலம் அருகில் அமைந்துள்ளதுதான் நம்ம வரதராஜபுரம் சக்தி கார்டன். மனையை சுற்றிலும் அகலமான தார் சாலை வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதின்னு எக்கச்சக்க சிறப்பம்சங்களோட அமைஞ்சதுதான் நம்ம வரதராஜபுரம் சக்தி கார்டன். இது மட்டும் இல்லங்க, DTCP and RERA approved பெற்ற மனையிடங்கள். நம்ம வரதராஜபுரம் சக்தி கார்டன்ல நிறைய பேர் மனை வாங்கி வாஸ்து பூஜை துவங்கிட்டாங்க. இப்பவே நீங்களும் விரைவாக வந்து மனையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். சக்தி கார்டன், வரதராஜபுரம், கோட்டமங்கலம் அருகில், உடுமலை. செல் 9047075757 73391 58546.